ஆமாடி அம்மாடி.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கே? நல்லா இருக்கே? எல்லா சொந்தங்களே வந்து நம்ம தொடர்ந்து வீடியோ பண்ண முடியல. ஏன்னா வந்து நம்ம குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கு, நானும் குழந்தை பெற்றிருக்கிறனால அவங்களும் ரெகுலராக கடல் போயிட்டு இருக்கனால எந்த ஒரு வீடியோ பதிவுமே பண்ண முடியல. பண்ண நினைச்சாலும் அவ உடல்நல சரியில்லாம இருக்கு. ரெண்டு நாளா படுத்த படுக்கையா கிடந்து இன்னைக்கு தான் எந்திரிச்சிருக்காங்க. நம்மளுடைய சேனல் வளர்ச்சிக்காண்டி வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோனாலும் போடுவோமே அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ பதிவோட பண்றோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, கடல் போயிட்டு வீட்டுக்கு கறிக்கு கனவா மீன் தான் கொண்டு வந்திருக்காங்க. அதை போட்டு தான் உப்பு வத்தல் போட்டு குடும்பத்தோட சமைச்சு நம்ம சாப்பிட போறோம். இப்போ எப்பவும் போல கனவா மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாடி அம்மாடி.
கனவா மீனை நல்லா வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு கழுவிக்கிறோம்.
சொந்தங்களே, இப்போ நம்ம கனவா மீனில் வந்து உப்பு வத்தல் போடுறக்காண்டி என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, ரெண்டு வெள்ளைப்பூண்டு நச்சு வச்சிருக்கோம், ஏழு வத்தல் பிச்சு வச்சிருக்கோம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம். இந்த மூணு பொருட்களையும் போட்டு தான் ருசியான ஒரு சமையல் சமைச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கிறோம். வத்தலும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம்.
உங்களுக்கு வெடிக்குமா அப்படி?
நச்சு வச்சு வெள்ளைப்பூடையும் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம கனவையை சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். தண்ணி சேர்த்துக்கிறோம்.
நம்மளோட கனவா ரெடி ஆயிருச்சு, இறக்கி வச்சு சாப்பிடலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கறி கொண்டு வந்த கனவா மீன்களை வதக்கி பழைய கஞ்சி வச்சு நம்ம சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க தான் என் தங்கங்களா. சென்னைக்கு தான் கொடுத்து வைக்கல.
ம்
குட்டி கனவா, குட்டி கனவா, குட்டி கனவா.
ரொம்ப சூப்பரா இருக்கு சென்னை.
எனக்கு சூப்பரா இருக்கு.
அள்ளி சாப்பிடுங்க.
இன்னைக்கு ஒரு புடிய பிடிச்ச வேண்டியதா
திங்கிறது முக்கியம் கிடையாது, நல்லா சவச்சு திங்கணும். சரியாத்தா?
அப்படியா?
சொன்னாலும் நம்ம கடலுக்கு போயிட்டு வந்து படுத்தாலுதாங்க ரெண்டு நாளா எந்திக்கவே முடியல. இன்னைக்கு தாங்க நான் எந்திரிச்சிருக்கேன். ரெண்டு நாளும் நம்மளுக்கு ஒழுங்கான சாப்பாடு ஆகாரங்களே கிடையாது. இந்த ரெண்டு நாள் விட்டதா இன்னைக்கு ஒரு நாள்ல நான் சாப்பிட போறேங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
செமையா இருக்கு,
செமையா இருக்குதா? என்ன தங்க பிள்ளை எதுவும் சொல்ல மாட்டேக்கு? சொல்லுங்க தா, எப்படிதான் இருக்கு?
செமையா இருக்கு.
செமையா இருக்காத்தா? அள்ளி சாப்பிடுங்க.
புடிய போட்டுருவோம், புடிய
என்னத்தா
முடியும்.
போட்டுருவோம்.
ஒரு புடிய போட்டுருவீங்களா? சரிதா. எப்படா இருக்கு சந்தியா?
வீட்டுல இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
வீட்டுல இருக்கிறவங்களே பாப்பா தூங்கிட்டா.
பாப்பா தூக்கிட்டாலோ? நம்ம பாப்பா பிறந்ததுல இருந்து அம்மாவுக்கு ரெஸ்டே இல்லை. பாவம் அம்மா.
ஆமா,
இந்த நமக்கு சமைச்சு கொடுத்துட்டு அவங்க வாயை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அம்மாவுக்கு இட்லி கூட வாங்கி கொடுக்காம மூணு பேரும் போய் விளையாட போயிட்டீங்க.
இன்னைக்கு நாங்க வச்ச கனவா மீன்ல உப்பு வத்தல் போட்டது எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
பாய், என்ஜாய் பண்ணுங்க. டாடா.
டாடா சொல்லுங்க சவுண்டா.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.